ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட வியூவர்ஸில் வந்து ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. என்னென்னா, மொபைலில் வந்துட்டு நம்ம எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட ஆல்ட்ரிக்ஸ் வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு www.altrix.com அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா வந்துட்டு நமக்கு ஒரு ஹோம் பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகிடுங்க. ஸோ அதில் வந்துட்டு மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 கோட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு 10 அந்த ஹோம் பேஜுக்கான நேம்ஸ் இருக்குது. அதில் கீழே லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு 3 இது வந்து இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா ரீசெல்லர் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு போயிட்டிங்க அப்படின்னா ஸோ யூசர் நேம், பாஸ்வேர்ட் அது வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு கேட்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வந்துட்டு நாமளே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஒரு இமெயில், ஜிமெயில் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணுவீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்களே வந்துட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி நம்ம வெப்சைட்குள்ளே வந்துட்டு போய்க்கலாங்க. ஸோ அதுதான். இது ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூசர் நேம், பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் அதில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக வந்துட்டு பாருங்கள். Payment email, website. Payment email அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்றும் இல்லை, உங்களோட மெயில் ஐடி தான். அதுக்கப்புறம் கீழே வெப்சைட்லாம் உங்களோட ஏதாவது வெப்சைட் நேம் இருந்துச்சுன்னா அதை கொடுங்க. அப்படி இல்லை அப்படிங்கும்போது நம்ம கம்பெனியோட வெப்சைட் நேமே வந்துட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா இமெயில் ஐடி வந்துட்டு கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் கொடுத்துக்குங்க. மறக்காமல் வந்து உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு என்னங்கிறத வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் தான் வந்துட்டு க்ரியேட் பண்ண போகிறீங்க, ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை. ஸோ அதை வந்துட்டு மறந்துடாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு க்ரியேட் ஆகிடும். ஸோ உங்களோட நேமில் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அகைன் போயிட்டு லாகின் ஆகிக்கலாம். நம்ம வெப்சைட்குள்ளேயே போயிட்டு லாகின் பண்ணிக்கலாம். உங்களோட யூசர் நேம் என்னவோ பாஸ்வேர்டு என்னவோ வந்து கொடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு நம்ம வியூவர்ஸில் வந்து ஒருத்தவங்க டவுட் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா how will you promote அஸ்ன்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு எது எதில் வந்துட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ண போகிறீங்க, வாட்ஸ்அப்பா, ஃபேஸ்புக்கா, ட்விட்டரா, ஸ்னாப்டீலா, இன்ஸ்டாகிராமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வாட்ஸ்அப் மட்டும்தான் இருக்குன்னா அதை மட்டும் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட லாகின்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்துட்டு நிறையா உங்களோட ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட்டு, உங்களோட நியூ ஏர்னிங்ஸ் அப்படின்னு வந்துட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே பேங்க் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி அப்டேட் பண்ணணுங்கிறதுக்கான வீடியோஸ் வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு அதை பார்க்கும்போது புரியும். நியூ ஏர்னிங்ஸ்குள்ளே வந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்குள்ளே தாங்க வந்துட்டு நிறையா வந்துட்டு நிறையா இருக்குங்க. ஸோ நம்மளோட லிங்க் வந்துட்டு அதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த லிங்க்கை வந்து யூஸ் பண்ணி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ரொமோட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்துட்டு எப்படிங்கிறது வந்துட்டு நான் சொல்கிறேன், தனியாக வந்துட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு அந்த யூஆர்எல் இருக்குல்ல, ஸோ நம்மளோட வெப்சைட்டில் இருக்கிற யூஆர்எல்லை வந்து காப்பி பண்ணிட்டு வந்துட்டு இங்கே போட்டுட்டு, ஸோ நம்மளுக்குன்னு வந்துட்டு ஒரு யூஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்மளோட அப்ளிகண்ட் நம்பர் என்னவோ ஸோ அதை வந்து ஃபைனலாக வந்துட்டு கீ பண்ணிவிட்டு அந்த இது ஜென்ரேட் கொடுத்தோம்னா ஒரு யூஆர்எல் வந்து ஜென்ரேட் ஆகும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேங்க. Okay, bye.